நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான sundakkai sadam தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது கூட குழந்தைகளுக்கு. இது வந்து துவர்ப்புத்தன்மை அதிகம் உள்ளது. ஆனால் சமையல் நம்ம வந்து பண்ணும்போது ரைஸுக்கெல்லாம் இந்த துவர்ப்புத்தன்மை இருக்காது. எப்படி வந்து ஈஸியாக நம்ம குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். நார்மலாக சுண்டைக்காயெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சட்னி செஞ்சாவோ துவையல் செஞ்சாவோ பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ இது மாதிரி ரைஸில் போட்டு பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக அவங்களால சாப்பிட முடியும். ஒரு அரை கப் sundakkai எடுத்துகிட்டு இது மாதிரி தட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் இதை கழுவிடலாம். நீங்கள் கழுவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு தடவை மட்டும் இதை வாஷ் பண்ணால் போதும். இந்த விதைகள் எல்லாம் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு கப் அரிசியை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து சோனா மசூரி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ கால் கப் சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பூண்டு, பச்சை மிளகாய், நீங்கள் வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நீங்கள் நல்லா வதக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு போட்டு வதக்கிடுங்க. இப்போ கருவேப்பிலை நம்ம போடுறோம். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்தால் நமக்கு போதும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி எல்லாம் போட மாட்டோம். இப்போ அந்த sundakkai அதை வந்து போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் sundakkai வந்து நீங்கள் ஊற ரைஸ் ஊற வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் தட்டி எடுக்கணும். ஏன்னா இது வந்து அயன் அதிகமாக உள்ளதுனால சடனாக பிளாக் ஆகிடும். இப்போ நான் பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், இல்லைன்னா மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. இப்போ புளி தண்ணி ஒரு கால் கப் வந்து நான் வந்து ஊற்றுறேன். இது வந்து அஞ்சு நிமிஷம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சுடு தண்ணியில் புளியை ஊற வச்சுட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை ஊற்றிட்டு இது மாதிரி நல்லா இந்த sundakkai சாஃப்டாக வரைக்கும் நம்ம வதக்கலாம். புளி தண்ணியில் நம்ம வேக வைக்கும்போது சத்துக்கள்லாம் ரொம்ப போகாது. ஸோ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ரெண்டு கப் சோனா மசூரினா நீங்கள் அஞ்சு கப் தண்ணி வ ஊற்றணும். இதே பாசுமதி அரிசி நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நம்ம உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் நம்ம போட்டுக்கலாம். ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன், இல்லைன்னா கால் கப் கூட நம்ம போட்டுக்கலாம். இது பிடிக்கலைன்னா விட்டுருங்க. இன்னொரு விஷயம், தக்காளியும் போடலாம். இது வந்து கொதிக்கும்போது நம்ம ஊற வச்ச அரிசி ரெண்டு கப் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் நெய்யும் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் இதை மூடிடலாம். மூடி ஒரு நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஸோ நாலு விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டீம் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதில் பெரிய மசாலா அதெல்லாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இன்னொரு விஷயம் ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் இதை ஓப்பனில் வேக வச்சும் கொடுக்கலாம், பட் டைம் ஆகும். இப்போ நான் வாழை இலையில் போடுறேன். இது எதுக்காகனா நம்ம லஞ்சு கொடுத்துறதுக்கு முன்னாடி இப்போ வாழை இலையில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அது ஆறிடும். இன்னொரு விஷயம், அந்த ஃப்ளேவரும் இறங்கும். நீங்கள் சூடாக போடும்போது அந்த டிஃபன் பாக்ஸில் ஸ்டீம் ஆகி தண்ணி மாதிரி ஆகும். ஸோ இப்படி பண்ணிட்டீங்கன்னா வாழை இலையோட ஃப்ளேவரும் வரும், நல்லா ஆறியும் இருக்கும். ஸோ இனி இதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் பாக்ஸில் வந்து போட்டுக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல், கொண்டக்கடலை சுண்டலும் கொடுக்கலாம், இது மாதிரியும் கொடுக்கலாம். நீங்கள் ரைத்தாவோட எடுத்துக்கலாம், இல்லை சிம்பிளாக அப்படியே கூட எடுத்துக்கலாம். பிக்கிலெல்லாம் பிடிக்கும்னு சொல்கிறவங்க பிக்கிலோடைய அப்பளத்தோடையும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா ஹெல்த்தியான ரெசிபிஸ் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். எல்லாமே ஹெல்த்தியானது, ஈஸியான ரெசிபிஸ் தான்.